தசரா மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆக்ஷுவலி யூனி செக்ஸ் சலூன் அண்ட் பாவழங்கும் அல் ரெடி ஆஃப் கெரட்டின் எனி லென் ஃபோர் ட்ரிபிள் நைன் ஒன்லி சைட்டனிங் அண்ட் ஸ்மூத்னிங் எனி லென் த்ரீ ட்ரிப்பில் நைன் அர்லி ரெண்டு மசாஜ் சர்வீஸ்க்கு பே பண்ணா ஒரு மசாஜ் சர்வீஸ் ஃப்ரீ ஃப்ரீ ப்ரீ உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ண இன்றே முந்துங்கள் என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா பேசுகிறேன் நீ என்ன சொன்ன தைரியமா தைரியமாக உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்கிறதுக்கு தானே தைரியம் இருக்கணும் திருடங்க இருக்காங்க ஜாக்கிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது நம்ம ஒரு டெபியூட்டி சிறப்பு இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சக்காரத்துல ஒண்ண பேசுறாரு நாங்க எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல் இல்ல ஆனா பேசின அரசியல் ஆயிடுது கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்லை கலைஞனோட குரல்ல ஆனா பேசுனா அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பருங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல்ல அங்கே மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும்போது ஒரு சொன்னாராம் மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான தேசிய பறவை ஆகணும்னு கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியாக இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்னை வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா பேசுறே நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்ன காத்து என் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோடு இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல சிஎம் நமக்கிட்ட ஒரு டெப்யூட்டி சிஎம் இருக்கார் சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்துல ஒன்னு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ வெரி யூ